அப்பா எப்பமா வருவாரு?
நானும் அவருக்காக தாண்டி வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இரு, மாமா கால் பண்ணி பாப்போம்.
ஹலோ.
டேய், மாமா வந்துட்டாரா? அவர் கால் பண்ணா காலே போக மாட்டேங்குதுடா.
அதான்க்கா நானும் தேடிட்டு இருக்கேன். இருக்கா?
சரி சரி, ஒருவேளை ட்ரெயின் லேட்டா வந்தாலும் வரும், நீ வெயிட் பண்ணி பார்த்து கூட்டிட்டு வா.
சரி சரி வரேன். எங்க போறாரு? வருவாரு.
டேய் டேய் டேய், அந்த வீடியோ சொன்னனே, மறக்காம எடுத்துட்டு வா.
அதுக்கு தான் நானும் தேடிட்டு இருக்கேன். இரு. ம். யோ மாம்சு, இங்க.
ஏய் மாப்ள.
மாமா எங்கேயா போனா? எங்கெல்லாம் தேடுறது உன்ன?
அட சீஃப்ட்ட பேசிட்டு இருந்தேன் மாப்ள.
எல்லாரும் வெளியே வந்துட்டாங்க, நீ மட்டும் இங்க நின்னுட்டு இருக்க. சரி குடு.
சரி, எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன் மாமா, நீ எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன். ஆமா, எக்ஸாம்ஸ்லாம் முடிஞ்சா? எப்படி பண்ணிருக்க?
அதெல்லாம் பட்டைய கிளப்பியிருக்கேன் மாமா. காலேஜில் நம்ம தான் டாப்பராக வாய்ப்பு இருக்கு.
புரியுது புரியுது, நீ எப்படி பண்ணிருக்கன்னு.
உண்மையாதான்யா சொல்றேன்.
சரிடா.
அப்புறமா கேட்கணும்ட்டே இருந்தேன், ஆர்மிக்காரங்களும் ஆர்மி ட்ரெஸ்ல வருவாங்க, நீ நம்ம டிஷர்ட்டும் பேண்ட்டுமா வந்திருக்க?
இதெல்லாம் யாரா உங்களுக்கு சொல்லித்தரா? அதெல்லாம் படத்துல நாங்க ஆர்மியில இருக்கோம் காட்டுறதுக்காக வராங்க.
ம்.
நம்ம நார்மலாவே வரலாம். என்னதான் இருந்தாலும் உன் மாமா ஆர்மி மேன் தானே.
இது தெரியாம எங்க அக்கா சர்ப்ரைஸ் வீடியோ எடுத்துட்டு வான்னு வேகமா அனுப்பிச்சு விட்டுச்சு.
பாவம்டா அவன்.
யோ மாமா, உனக்காக சாரா அக்காவும் ரொம்ப ஹாப்பியா இருக்காங்கய்யா.
ஆ, நானும் அப்படிதான்.
ஆ ஆ
ரொம்ப நாள் ஆச்சுல வந்து. ஆனா ஜாரா உன் மேல பாசமா இருப்பா இல்லடா?
அதெல்லாம் இருக்காமாமா, பிரச்சனை இல்லை. ஆனா ரொம்ப சேட்டை பண்றாமாமா, கண்ட்ரோலே பண்ண முடியல.
ஆ ஆ
அக்கா
அப்பா எங்க மாமா?
வந்துட்டீங்களா? எங்கடா மாமா?
அவர் வரல, வர வழியில செங்கல்பட்டுல ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டாரு. நாளை காலைல வராராம்.
ஃபர்ஸ்ட் இங்க வந்துட்டு அதுக்கப்புறம் அங்க போயிருக்கலாம்ல. ஏன் தான் இவர் இப்படி பண்றாரோ தெரியல.
ஏ அதான் நாளை காலைல வரேன்றார்ல, அப்புறம் என்ன?
நானும் இவ்வளோ எவ்வளோ ஆசையா இருந்தோம் தெரியுமா?
யோ மாமா கேட்டுச்சா? வாயா.
அப்பா.
சந்தியா, ஜாரா குட்டி.